நாட்டின் வருடாந்த பொருளாதார மீளாய்வு தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தலைமையில் கொழும்பு மத்திய வங்கியில் இன்று நடைபெற்றது.
பணவீக்கத்தினை பொறுத்தவரையிலே மிக உச்சமான நிலையிலே காணப்பட்ட பணவீக்கம் தற்பொழுது ஒரு பணச்சுருக்க நிலைமையை அடைந்திருக்கின்றது. வட்டி வீதங்கள் மிக அதிக அளவில் குறைந்திருக்கின்றன. பொருளாதார வளர்ச்சியானது ஒரு ஐந்து சதவீதமான ஒரு மிகவும் உறுதியான ஒரு வளர்ச்சியினை பதிவு செய்திருக்கின்றது. பணச்சுருக்க நிலைமையில் இருந்து இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் இருந்து பணவீக்க மட்டத்திற்கு நிலைமை மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையிலே ஐந்து சதவீத பணவீக்க மட்டம் காணப்படுகின்றது. அந்த ஐந்து சதவீத பணவீக்கத்தினை நோக்கியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் அரை பகுதியிலிருந்து பணவீக்கம் படிப்படியாக அதிகரித்து இலக்கிடப்பட்ட மட்டத்திற்கு மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருளாதார உறுதிப்பாடு இருந்தால் மாத்திரம்தான் பொருளாதாரத்தில் வளர்ச்சியை அடைய முடியும்.